சார், பாஜகவினர் வந்தோன்னா மத்திய அமைச்சராக வந்தோன்னா நீங்க வருவீங்க அப்படின்னு சொல்றாங்க. அதுக்கான வாய்ப்பு இருக்கா?
tamilnadu ல இருக்கணும்னே ரெண்டாயிரத்தி இருபத்தாறு உனக்கு கொட்டத்தில் அடக்கி ஓட ஒண்ணுன்னு அதுக்காகத்தான் வந்திருக்கேன்னு, இதுக்காகலாம் வரலன்னு. இதில் மாற்றி ஆகணும். ரெண்டாயிரத்தி இருபத்தாறுல நீங்க மாத்துனீங்கன்னா நம்ம தலைமுறையை அழிச்சிடும். ரோலெக்ஸ்ன்னு பேர் வைக்கிறான் பாருங்க, என்ன கொழுப்பு பாருங்க, ரோலெக்ஸ்ன்னு பேர் வைக்கிறான். வாட்ச் இல்லைங்க. இவங்க தான் ஒரு படம் எடுத்தாரு, நம்ம யாரு, நம்ம கமலஹாசன் சார். என்ன படங்க அதுல அந்த ட்ரக் கிங் பின் பேர் என்னங்க? விக்ரம் படம். அதுல ட்ரக் விக்ரம் பேர் என்னங்க? ரோலெக்ஸ். மனசு பேர் வச்சாலும் ரோலெக்ஸ் தானா? அதனால பாருங்க, இப்படித்தான் வந்து அப்படியே சுத்திட்டு அதுக்கப்புறம் அரசியல் மாற்றம் பேசுறாங்க. Sir, we have to understand, இன்னைக்கு one dynast is campaigning for other dynast. யாரு? If you look at Chennai, all three constituencies dynast. Duraimurugan son, Duraimurugan ji son dynast. Again if you look at Ponmudi ji son dynast. இவங்கெல்லாம் எம் எம்பி எலெக்ஷன் கண்டெஸ்ட் பண்றாங்க. இந்த டைனாஸ்டுக்கெல்லாம், அதாவது இந்த வாரிசு வாரிசுகளுக்கெல்லாம் யார் பிரச்சாரம் பண்ண வர்றாங்கன்னா stalin ஐயாவுடைய வாரிசு udhayanithi stalin. அதான் சார் இன்னைக்கு நடக்கிற காமெடி. அப்படியே கார்ல வந்து இந்த வாரிசுக்கு இந்த வாரிசு பிரச்சாரம் பண்ணுவாங்களாமா, சாமானிய மனிதர்கள் அப்படியே ஓட்டு போட்டுருவாங்களாமா, அவங்க ஜெயிச்சிருவாங்களாமா. So the confidence that I am getting and we are getting sir, we are in the ground, we know the pulse. மக்கள் எப்படி யோசிக்கிறாங்க. என்னதான் அவங்க ஏழு கோடி ரூபாய்க்கு சோசியல் மீடியால ஆடை போட்டு பம்பாடு பண்ணாலும் கூட, என்னதான் பேப்பர்ல ஆடா கொடுத்தாலும் கூட, எங்க திரும்பினாலும் கூட stalin வர்றாரு வர்றாருன்னா மக்கள் ஓடிட்டு இருக்கிறாங்க. எங்கேயா ஓடுறாங்கன்னா என்ன stalin வர்றாருன்னா அதான் இந்த பக்கம் ஓடிட்டு இருக்கிறார். அதனால இவங்க என்னதான் தலைகீழாக நின்றாலும் கூட ஜூன் நான்காம் தேதி தேசிய ஜனநாயக கூட்டணியுடைய வெற்றி வாய்ப்பை யாருனாலையும் தடுக்க முடியாது. பத்திரிகையாளர்கள் யாருகிட்ட போனா கருத்து கிடைக்கும்னு பத்திரிகை நண்பர்கள் வர்றீங்க. ips அண்ணங்கிட்ட போனா கருத்து கிடைக்கும்னா ips போவீங்க, annamalai அண்ணங்கிட்ட போனா கருத்து கிடைக்கும்னா எங்கிட்ட வருவீங்க. கருத்து சொல்ல முடியாதவர்கள், இந்த நரி பாத்தீங்கன்னா ஒரு மேல ஒரு கிரேப்ஸ் பழம் இருக்குமா, அதை தாண்டி தாண்டி அந்த பழத்தை எடுக்க ட்ரை பண்ணுமா. அந்த பழம் கிடைக்காத பிறகு நரி சொல்லுமா, இந்த பழம் புளிக்கிறதுன்னு. ஆனால் அண்ணன் ips அவர்கள் இன்னைக்கு அந்த பழம் புளிக்கிறதுங்கிறார். இதுவரைக்கும் இந்த மூன்று ஆண்டுகள்ல எங்க பத்திரிகை நண்பர்களை வச்சுக்கிட்டே நான் சொல்றேன், யாருக்கும் ஒரு தொலைபேசி மூலமாக அழைத்து ஒரு பத்திரிகையாளர் சந்திப்பு நடத்துற வாங்கன்னு நான் கூப்பிட்டது கிடையாது. தனிப்பட்ட முறையில் நீங்க இன்டர்வியூ கேட்டா முடிஞ்ச வரைக்கும் டிலே பண்ற ஆள் நான் தான். ஆனா இன்னைக்கு வேண்டானே, ஒரு வாரம் கழிச்சு வாங்க, நேரம் இல்லைன்னு சொல்ற ஆள் நான். அதனால இவங்கெல்லாம் புரிஞ்சுக்கணும், காலம் மாறிடுச்சு. அப்படியே அந்த பழைய பஞ்சாங்கத்தையே வந்து அழைச்சி இவர் வாழ்க அவங்க வாழ்கன்னு சொன்னா பிரஸ் மீட்ல யாருன்னு கேட்பாங்க. இன்னைக்கு அவ்வளவு பிரச்சனைகள் இருக்கு, மக்கள் கருத்துக்களை கேட்கறாங்க, பிரச்சனைகளுக்கான தீர்வை கேட்கறாங்க. அதனால் இன்னைக்கு அண்ணன் ips அவர்களுடைய பேச்சு என்பது அந்த திராட்சை பழம் புளிக்கிறது என்று சொல்வதை போல இருக்கு. அண்ணா, இதை நான் ரெண்டு வருஷமா அண்ணனுக்கு தெரியும், மூத்த பத்திரிகையாளர் நீங்க, ரெண்டு வருஷமா நான் சொல்றதாங்கன்னா modi ஐயா சொல்றாங்க. ஆட்சியில திமுக இருக்கு, மேல ஆட்சியில நாங்க இருக்கோம். இன்னைக்கு மக்கள் மன்றத்துல மக்கள் எப்படி ஓட்டு போடுறாங்க? பத்தாண்டு காலம் modi ஐயா ஆட்சியை பார்த்தாச்சு, அஞ்சாண்டு காலம் கொடுக்கலாம். tamilnadu ல முப்பத்தி மூன்று காலமாக ஆட்சியில் இருக்க திமுக, திமுக இன்னும் இருபத்தி ஏழு மாசம் இருக்க போகுது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு வரைக்கும்.
அப்படி இருக்கும் பொழுது இரண்டு கட்சிகளுக்கு தானே போட்டி. tamilnadu ல எத்தனையோ கட்சிகள் இருக்கே. இப்ப நீங்க கேட்கறீங்க modi ஐயா ஏன் அதிமுக பேரை சொல்ல, அப்ப seeman அண்ணன் கோச்சுக்குவாரு, seeman அண்ணன் கேட்பாரு, அப்ப ஏன் ஏன் ntk பேரை modi ஐயா சொல்ல, thirumavalavan சொல்லுவாரு எங்க பேரை ஏன் modi ஐயா சொல்லி. ஸோ modi அவர்களை பொறுத்தவரை களத்தில் யார் போட்டியாளர்களாக இருக்கின்றார்களோ அவர்கள் மீது இருக்கக்கூடிய தவிர மக்கள் மன்றத்தில் வச்சுட்டு போயிருக்கிறாங்க ஐயா.
ஈவன் ரோட் ஷோவையும் நேற்று ஒரு விமர்சனம் பண்ணியிருக்காரு. delhi யிலேருந்து தலைவர்கள் வராங்க, நேராக ஹெலிகாப்டர்ல வராங்க, ரோட்ல போயிட்டு போயிடுறாங்க, மக்களை பார்க்க மாட்டாங்க.
என்ன பண்ணிருக்காங்க சார்? இபிஎஸ் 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 ரோட் ஷோ போக சொல்லுங்கண்ணா, எவ்வளவு பேர் வர்றாங்கன்னு பார்ப்போம். இன்னைக்கு tamilnadu ல இருக்கக்கூடிய தலைவர்களுக்கு என்னன்னா, அவர்கள் வீதியில வந்தா யாரும் பார்ப்பதற்கு மக்கள் தயாராக இல்லை. அசம்பிள்டா ஒரு இடத்துல உட்கார வச்சு வண்டியில ஏத்தி கொண்டு போய் இறக்கி அவங்கள பட்டி பட்டி மாதிரி அடைச்சு ஒரு ஒரு ஐநூறு பேர்த்துக்கு ஒரு சூப்பர்வைசரை போட்டு இப்படித்தான் அரசியல் கட்சி கூட்டம் நடக்குது tamilnadu ல. அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய கூட்டத்தையும் சேர்த்தி தான் சொல்றேன். கூட்டத்துக்கு போய் பாருங்க, ஐநூறு பேர்த்துக்கு ஒரு பட்டி இருக்கும். அங்க ஒரு போனா தான் இருநூத்தி ஐம்பது, பாதியில எந்திரிக்கூடாது. இன்னைக்கு அந்த தலைவர்கள்லாம் வீதிக்கு வந்து மக்களை பார்க்க சொல்லுங்க, எத்தனை பேர் வர்றாங்கன்னு பாருங்க. இன்னைக்கு வீதிக்கு வந்து பொதுமக்கள், சாமானிய மனிதர்கள் தங்கள் நேரத்தை கொடுத்து modi அவங்கள பார்க்க வர்றாங்க. ஏ இதே ரோட் ஷோ உங்க பண்ண வேண்டியதானே, பண்ண மக்கள் வரமாட்டாங்கன்னு உங்களுக்கு தெரியும். அதனால் ஒரே இடத்துல ஆளுகளை அசம்பிள் பண்ணி அப்படியே பட்டி மாதிரி அடைச்சி வச்சு அவங்க பேசுற அதே அரைச்சமாவை காலையிலேருந்து நைட்டு வரைக்கும் எழுத்து மாறாம அந்த பேப்பரை பார்த்து படிப்பாங்க. அதை காலையிலிருந்து நைட்டு வரைக்கும் மக்கள் கேட்கணும். எங்களுக்கு அப்படி இல்லையா? ஒரு பிரதம மந்திரி ரோட்டுல வர்றாங்க, பிரதம மந்திரி மக்களுக்கு ஆறு அடி தூரத்துல இருக்காங்க, ஒரு பிரதம மந்திரி மக்கள்கிட்ட கை கொடுக்குறாங்க, ஒரு பிரதம மந்திரி மக்களை பார்க்கறாங்க, மக்கள் பிரதம மந்திரியை பார்க்க வர்றாங்க. இதுதானே ஜனநாயகம். ஒரு மேடையில் ஒரு தலைவர் நின்றுட்டு ஆறு அடிக்கு ஒரு ஸ்டேஜை போட்டுட்டு அதன் பிறகு கட்சிக்காரங்கெல்லாம் பட்டி மாதிரி அடைச்சு உட்கார வச்சுட்டு அது ஜனநாயகமா? ஆனால் இவர்கள் பேசுவதெல்லாம் அவங்களுக்கு கூட்டம் வரல, கூட்டத்தை கஷ்டப்பட்டு புடிச்சு புடிச்சு அடைச்சு வைக்கிறாங்க. அதனால் தமிழகத்தை பொறுத்தவரை அது ரோட் ஷோ என்கின்ற வார்த்தை அது கிடையாது. மக்கள் தரிசன யாத்திரை. மக்களை தரிசிப்பதற்காக எங்களுடைய தலைவர்கள் வீதியில வந்து மக்களை சந்தித்து விட்டு செல்கின்றார்கள். இது எப்படி தவறாகுங்க?